எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாட்டில் வந்து எல்லோருக்குமே தெரியும், நாட்டில் வடக்கு கிழக்கு எல்லா மாவட்டங்களிலையும் கூடுதலாக வந்து இந்த காலநிலை anarthங்கள் வந்து பெரிய விஷயமாக வந்து பேசப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு இருபத்தைந்தாம் தேதியிலேருந்து வந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வந்து இந்த புயல் வாரது, மற்றது வந்து அதிகளவான மழை பெய்து வெள்ளப்பெருக்கு வாரது அப்படியான எச்சரிக்கையெல்லாம் விடப்பட்டிருக்குது. இன்றைக்கு வந்து முல்லைத்தீவில் பார்த்தீங்கன்னா வந்து mullaithevu வட்டுவாகல் பாலம் மற்றும் mullaithevu வட்டுவாகல் என்றாலே வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எல்லோருக்குமே வந்து அது வந்து தெரியாமல் இருக்காது. ஏன்னா வந்து அவ்வளோ புகைப்படங்கள் பார்த்துருப்பீங்க வந்து எங்களை யுத்த காலங்களையும் சரி அதுக்கு பிறகும் சரி அவ்வளோத்துக்கு வந்து அது ஒரு பேசுபொருளாக இருக்கிற விஷயம் mullaithevu வட்டுவாகல் பாலம்ன்றது வந்து. அந்த வட்டுவாகல் பாலம் வந்து இப்போ வந்து போக்குவரத்துக்கே சிரமமான நிலையில் வந்து அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளம் வந்து வட்டுவாகல் பாலம் மூடி வந்து பாஞ்சு கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து இப்போ வந்து இதுவும் வந்து என்ன கடலும் வந்து வெட்டி விட போகிறோன்னு சொல்ல போயினோம். அந்த கடல் தொடுவின்னு வெட்டி விடுறேன்னா அந்த தண்ணியை வந்து கடல் வந்து வெட்டி விடுவினோம். அப்போ வந்து கடல் நீரோட சேர்றதுக்காக வந்து அது அங்கே ஒரு சம்பிரதாயம் எல்லாம் செய்வினோம். அந்த காணொலியும் வந்து நாங்கள் அப்புறம் போவோம். இப்போ வந்து என்ன விஷயம் பார்க்க போறோம்னா வந்து அந்த பஸ் போக்குவரத்து வந்து எவ்வளோத்துக்கு சிரமப்பட்டிருக்குது, என்ன மாதிரியெல்லாம் சிரமப்பட்டிருக்கு, அந்த காணொலியில் தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு சிறிய காணொலியாக தான் இருந்திருக்கும். எங்களுக்கு வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணா, இந்த நண்பர் ஒரு ஆள் வந்து அனுப்பி இருந்தார். அப்போ அந்த காணொலியை வந்து நாங்கள் வந்து போடுவோம்னு போட்டு நான் போட்டிருக்கிறேன். இந்த காணொலி வந்து ஒரு சிறிய காணொலியாக இருக்கும். அந்த சிறிய காணொலி இருந்தாலுமே வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த போகிற பஸ்ஸுகளும் சரி காருகள் சரி அதில் வந்து இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் வந்து அதுக்குள்ள வந்து போய் கொண்டிருக்காங்களே தெரியும். பார்த்தீங்கன்னாலே விளங்கியிருக்கும் உங்களுக்கு. ஒரு நாள் பிறகு நாங்கள் வந்து வட்டுவாகல் பாலத்தில் வந்து நான் முதலும் வந்து போயிருக்கிறேன். ஆனால் காணொலி எடுக்கல. இன்னொரு நாள் நான் அங்காளி பக்கம் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து போனேன்டா இந்த காலநிலைகள் சரியான பிறகு வந்து நான் போக முடிஞ்சு வந்தால் போயிட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த இடங்களையும் வந்து நான் காட்டுவேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.